அனைவருக்கும் வணக்கம். தமிழ்க் கவிஞர் பெருமன்றம் நடத்தும் 656வது மாத கடற்கரை கவியரங்கம். நாள் 7/12/2025. தலைப்பு: வள்ளுவம் என்னும் நூல் ஏணி. வழங்குபவர் கு.மா.ப. Thirunavukarasu. கற்பனைக்கும் எட்டாத காலத்தில் வள்ளுவனார் கவிப்புலமை குறளின் அழகு. கற்பனைக்கும் எட்டாத காலத்தில் வள்ளுவனார் கவிப்புலமை குறளின் அழகு. காலத்தை வென்றுலவும் கருத்துக்கள் நிறைந்த குறள் கண்டெடுத்த தொன்மை அறிவு. சொற்பொருளை தெளிவுபட சுந்தர தமிழ் மொழியில் சொல்லி வைத்த நயம் இனிது. தொடர்ந்து பல மொழி மாற்றி தொலைதூர வாசகர்கள் சுவைக்கும் இதன் மாண்பு பெரிது. வாழ்வியலை முழுமையாய் வகுத்தளித்து அறங்கூறும் வார்த்தை சித்தர் பொய்யாமொழி. வாசுகியார் இல்லறமும் மாமுனிவர் துறவறமும் மானுடர்க்கு காட்டும் வழி. சூழ்நிலைகள் கண்டுணர்ந்து சுட்டுகின்ற பொருள் குறித்து துல்லியமாய் உணர்த்தும் நெறி. தாழ்வின்றி மானிடரின் தலை நிமிர பிறப்பொக்கும் சான்றுரைக்கும் குறளின் மொழி. கல்வியின் அவசியத்தை நல்லொழுக்க பண்புகளை கற்பிக்கும் அறநூலாகும். கல்வியின் அவசியத்தை நல்லொழுக்க பண்புகளை கற்பிக்கும் அறநூல் ஆகும். காலங்கள் மாறினினும் நாளைக்கும் பொருந்தும் இதன் நவிலும் பொருள் கருவூலம். பள்ளத்தில் உழல்பவரும் படிப்படியாய் உயர வழி பரிந்துரைக்கும் நூல் ஏணியாம். பள்ளத்தில் உழல்பவரும் படிப்படியாய் உயர வழி பரிந்துரைக்கும் நூல் ஏணியாம். எல்லார்க்கும் நல்வழியை இயம்பிடும் பொதுமறையாய் ஏற்றிவிடும் கடல் தோணியாம். வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. திருக்குறள்.